Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் கேட்டிங்கன்னா, கேது பகவான் ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் யோகமாக அமைப்புகள் இருந்தால் என்னென்ன அந்த ஜாதக பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கன்னா, கேதுனாவே வந்து பார்த்தா ஞானகாரகன். அப்போது இந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகக்காரனாக அமைவார். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் கேது பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக தொண்டுகள் வந்து அவங்களுக்கு சிறப்பாக அமையுமானால் நிச்சயம் அமையக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தர்மகர்த்தா சொல்லக்கூடிய பதவி உங்களுக்கு வந்து சேரும். அதை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார். அதாவது புறநிலைகளாகட்டும், பதவியாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைவுமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் உச்ச நிலையில் இருந்தாங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கேது பகவான் கொடுத்துருவார். இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு, ஆண்களுக்கு நான் சொல்லிட்டேன், பெண்களுக்கு என்ன வகையான கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குழந்தை பாக்கியத்தை கேது பகவான் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கலாம். கணவன் மனைவியோடைய அந்தரங்கள் வந்து கேது பகவான் உங்களுக்கு உச்ச நிலையில் இருந்தாங்கன்னா அந்த அந்தரங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பினை கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் பெண்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆன்மீக தொண்டுடைய பெண்ணாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. அதனால் பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒரு பல்கலைக்கழகம் மீறி குடும்பத்தை வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கேது பகவான் கொடுப்பார். இது கேது பகவானுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உச்ச நிலை பெற்றிருந்தால் இதெல்லாம் அமையுமானால் நிச்சயம் அமையக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும். பிறகு கேது பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து தோஷத்தை கொடுக்குறாருன்னு வைங்களே, அப்படி இருக்க போகும்போது இந்த கேது பகவான் ஆன்மீக தொண்டுகள் மூலமாக அவ பெயர் கெட்ட பெயர் வந்துவிடும். உங்களுக்கும் மு முன்னோர்களுடைய சாபங்கள் அதிகமாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த கேது பகவான் யார் யாருக்கு தோஷங்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாவே தோஷம்தான் மெயின். வந்து பார்த்தா புத்திர தோஷம், பித்திருக தோஷம் ஆச்சுங்களா, கலத்திர தோஷம், தேர தோஷம், மாங்கலிய தோஷம் சொல்லக்கூடிய தோஷங்களாக ஆணுக்கும் பெண்ணுக்குமே இணையாக வந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி சார், உச்சநிலையில் இருந்தால் ஆன்மீக வளர்ச்சிகளும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறைவு சக்திகளை அளக்கக்கூடிய ஒரு தன்மையும், பெண்களாக இருந்தால் வீட்டு பொறுப்பு, அதுக்கப்புறம் வந்து அரசியல் சம்மந்தமான விஷயங்கள், முக்கியமாக பெண்களுக்கு கேது உச்சநிலையில் இருந்தால் அவங்க வந்து பணம் கவர்மெண்ட்டு ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. ஆண்களுக்கும் அதே மீறி அரசியல், அதுக்கப்புறம் வந்து தர்மகர்த்தா பதவி, அது மட்டும் இல்லாமல் வந்து போனால் இப்படி ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய ஒரு பொறுப்பினை வந்து பண ஆண்களுக்கு வந்து பண தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு உண்டாகும். இப்போ இது வந்து உச்சநிலை பெற்றிருந்தால், அதுவே கேது பகவான் தோஷமாக இருந்தால் நம்ம எது எது எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே பலவீனத்தை கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சரி, இந்த கேது பகவான் தோஷத்தமாக இருந்தால் என்னவா ப பிரச்சனைகளுக்கு ஆளாகுங்க அப்படின்னா, முதல்ல வந்து பணம் பாட்டன் சொல்லக்கூடிய தாய் வரி உருவாகட்டும், தந்தை வரி உருவாகட்டும், அவங்களுடைய அப்பா மூலமாக வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த ஜாதகமே காரகத்துவமாக இருவார் ஆச்சுங்களா. அப்போ பரம்பரை பரமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெண்கள் சொல்லக்கூடிய பெண் சாபம், அதுக்கப்புறம் புத்திர சாபம், அதுக்கப்புறம் வந்து போனால் உணவு சம்மந்தப்பட்ட சாபம், இப்படி தோ சாபங்களாக சாபக்கேடாக நமக்கு அமைஞ்சக்கூடிய சூழ்நிலைகள் இந்த கேது பகவான் மூலமாக வருது அப்படின்னுங்களா. சரி, இதை இப்போ எனக்கு வந்து கேது என் ஜாதகத்தில் உச்சநிலையில் இருக்கார், யோகா பலனை நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுவே கேது பகவான் வந்து பானா எனக்கு தோஷமாக இருக்கார், அதுவும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த தோஷங்களை எதுவாக இருந்தால், அதாவது கேது பகவான் வந்து நல்லா சாதக பாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது கேது பகவான் உங்களுக்கு தோஷமாக இருந்தாலும் சரி, சாதக பாதகமாக இருந்தால் அதை எப்படி தக்க வச்சுக்க முடியும், அதே தோஷமாக இருந்தால் அந்த தோஷத்துலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது பகவானுக்கு உரிய மூலிகை, அதாவது மூலிகை வனம் அப்படின்னு கேட்டாவே கேதுவுக்கு தான் அதுக்கு ஆதிக்கத்துவத்தை கொடுப்பாங்க. ராகுன்னா வந்து வாசனை பொருள்கள், கேதுனா மூலிகை சம்மந்தப்பட்ட பொருள்கள். அப்போது மூலிகை சம்மந்தப்பட்ட பொருள்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ அந்த மூலிகையை கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சில யோக பலனை வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் கொடுப்பார். அப்போது இந்த மூலிகை மட்டும் அல்லாமல் மூலிகையோடு சேர்த்து வசியம் சொல்லக்கூடிய மலர்கள் இருக்குது. அந்த மலர்களையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேகரித்து விநாயகப் பெருமாளுக்கு, கேதுவுடைய அதி தேவதை யார் அப்படிங்கிறீங்கன்னா முதல்ல போனால் ஆதி கடவுளான விநாயகப் பெருமாள் தான் கேதுக்கு அதிபதியானவர் ஆச்சுங்களா. அந்த கேது பகவானுடைய மூலிகை சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்.
சொல்லக்கூடிய தர்பை புல்லை மூலிகை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது வந்து நீர் ஓடையில் சொல்லக்கூடிய ஓடை பகுதியில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போனால் புதர்கள் இருக்கிற இடத்துல வந்து போனால் தர்பை புல் வந்து இருக்கும். அந்த தர்பை புல்லை வந்து போனால் எந்த அளவுக்கு விநாயகர் பெருமாளுக்கு இந்த ராகு கேது தசையிலையோ அல்லது கேது புத்திலேயோ ஆச்சுங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு யோக பலனை கொடுக்குமா நிச்சயம் கொடுக்கும். அதை மட்டும் இல்லாமல் வசிய மலர்கள், அதுமாரி வந்து போனால் மூலிகை செடிகள், அதுக்கு மூலிகை மரங்கள் ஆச்சுங்களா. இந்த மரங்களை முக்கியமாக வந்து போனால் தலை விருட்சகத்தில் வந்து கேது பகவான் உங்களுக்கு தோஷமாக இருந்தால் நீங்கள் ஐந்து மர விருட்சகத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐந்து ஐந்து மர விருட்சங்களுடைய இலைகளாகட்டும், அதை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருட்சகத்தோடைய சிதறல்கள் சொல்லக்கூடிய எல்லாமே மூலிகை சம்மந்தப்பட்டது தான், வாசனை சம்மந்தப்பட்டது தான். அது என்ன அஞ்சு வகையான மரங்கள் அப்படின்னா, முதல் இடத்துலையுமே ஆள் சொல்லக்கூடிய ஆலமரம், அதுக்கப்புறம் வந்து பலா மரம், அதுக்கப்புறம் வேப்ப மரம், அத்தி மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமரம் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு மரத்தோடைய கிளைகளிலிருந்து அடி தளத்திலிருந்து மேல் தளம் சொல்லக்கூடிய இலைகள் வரைக்குமே இந்த கேது பகவானுடைய ஆட்சியாக இருக்குது. இந்த அஞ்சு பொருட்களை நீங்கள் சேகரித்து அதை வந்து வாசனையாக நீங்கள் வந்து பணம் உள்கொள்ள கொள்ள உங்களுக்கு கேது பகவானுடைய அந்த ஒரு கதிர்வீச்சுகள் உங்களுடைய உடம்பில் வந்து பணம் தேக்கி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கேது பகவான் கொடுப்பார். அதை மட்டும் இல்லாமல் சில மலர்கள் இருக்குது. அதில் வந்து பணம் பவள மல்லி சொல்லக்கூடிய மல்லிகை, மல்லிகையில் வந்து பணம் மல்லிகைப்பூ, பவள மல்லி, அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம் சொல்லக்கூடிய மனோரஞ்சிதம், வெள்ளை எருக்கு ஆச்சுங்களா, வெள்ளை எருக்கு, பிறகு வந்து செம்மங்கி பூ, அதுக்காக வந்து சென் நாகலிங்க பூ, அதுக்கப்புறம் வந்து சென் நாவல் மரம், சென் நாவல் மரம் சொல்லக்கூடிய சென் நாவல் மரம், மகிழ மரம், அதுக்கப்புறம் மா மகாவில்வம் ஆச்சுங்களா, மகாவில்வம், அதுக்கப்புறம் கரு நாகலிங்கப்பூ, கரு நாகலிங்கப்பூ, அதுக்கப்புறம் வந்து கரு நொச்சி, அதை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கரு நாயுருவி, மந்தாரை ஆச்சுங்களா, அதுக்கப்புறம் கார்கோடக Vrichigam, அவரி சொல்லக்கூடிய வேம்பு அவரி, அதுக்கப்புறம் இதெல்லாமே நீங்கள் வந்து முக்கியமாக இல் இலுப்பைப்பூ, இது எல்லாமே வந்து பவளமல்லியிலேருந்து கனகாமரத்துலேருந்து இலுப்பைப்பூ, அதுக்கப்புறம் வந்து ச சம்மங்கிப்பூ, செந்நாவல் சொல்லக்கூடிய நாவல் பூ, அக்கறை வந்து சென் நாகலிங்க பூ, சென் நாகலிங்க பூ, பிறகு வந்து போனால் கரு நாகலிங்க பூ, சென் நாகலிங்க பூவும் இருக்குது, கரு நாகலிங்க பூவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து போனால் கரு நா நாயுருவி, கரு நாயுருவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருநொச்சி சொல்லக்கூடிய கருநொச்சி, அதுக்கப்புறம் மந்தாரை, அந்தி மந்தாரை, மந்தாரை அந்தி மந்தாரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்கோடக Vrichigam, பிறகு வந்து பணம் அ அவரி வேம்பு, இது எல்லாமே வந்து பணம் ஒன்று சேர்த்து பொடி பண்ணி ஆச்சுங்களா விநாயகர் பெருமாளுக்கு டெய்லியும் அபிஷேகம் பண்ணிட்டு வர வர இந்த கேது பகவான் உச்சநிலையில் இருந்தால் அவங்களுக்கு யோகங்கள், என்ன யோகமான யோகங்கள் வரும். பெண்களுக்கு இருந்தால் அரசியல், அதுக்கப்புறம் வீட்டு பொறுப்பு ஆச்சுங்களா, அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெத்தான ஒரு பதவியில் வந்து உட்காரக்கூடிய சூழ்நிலைகள். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆண்களுக்கு அரசியல், அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக சம்மந்தமான பணிகள், இப்படி பல வகையான நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் கொடுப்பார். அதே தோஷமாக இருந்தாலும் திருமண தாமதம், ஆக முக்கியமாக முன்னோர்கள் செய்த சாபத் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புத்திர தோஷம், பெண்களுடைய சாபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம், கலத்தர தோஷம், தேர தோஷம், இப்படிக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையும். இந்த தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்கள் எல்லாத்தையும் சேகரித்து விநாயகர் பெருமாளுக்கு தீபம் போட்டுட்டு வந்தாலும் சரி, அல்லது அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதிலேருந்து விடுபட முடியுமானா நிச்சயம் விடுபட முடியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரி சார், எனக்கு ஜாதகம் இல்லை, ஜாதகம் இல்லாதவங்க இப்போ நான் தோஷமாக இருக்குது, இந்த தோஷத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நேரத்துக்கு கேது பகவான் உங்களுக்கு நாங்கள் கணிக்கிறக்கூடிய அந்த நேரத்துக்கு அந்த லகினத்துக்கு நாலாம் இடத்துல இருந்தால் நாக்கால் ஜீவன் நாசம். அதே ஆறாம் இடத்துல இருந்தால் தீராத நோய் பாதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை உண்டு. தீராத நோய்கள் ஆச்சுங்களா, எத்தனை மருத்துவங்க பார்த்தாலும் சரி அவங்களுக்கு தீராத நோய்களாக இருக்கும். அப்போ அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் எதிர்மறைமான வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை வரவிடாமல் தடுக்கிறதுக்கும், எதிர்பார்வையில் சில வகையான கண்டங்கள் ஏற்படுறதுக்கும், அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் இந்த எட்டாம் இடத்துக்கு கேது பகவான் இருந்தால் அந்த கொடுப்பார். அதுவே உங்கள் ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்தால் மன அழுத்தத்தை கொடுப்பார். அதே பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் தூக்கத்தை கெடுப்பார். அதே வந்து பண கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருந்தால் ஜாதகர் தோஷத்தை, நான் சொல்லக்கூடிய அத்தனை தோஷமும் ஜாதகருக்கு வந்து பயனடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆச்சுங்களா. இப்போ இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரே வழி, நான் சொல்லக்கூடிய பொருள்களை வந்து நீங்கள் சேகரித்து விநாயகர் பெருமாளுக்கு ஆச்சுங்களா, அதாவது கேதுக்கு அதி தேவதை யார் அப்படின்னா விநாயகர் பெருமாள். விநாயகர் பெருமாளுக்கு வழிபட்டுட்டு வந்தால் கேது தோஷத்திலிருந்து நிவர்த்தி பண்ண முடியுமானா நிச்சயம் நிவர்த்தி பண்ண முடியும். அதை மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வந்து பானா காவல் தெய்வம் சொல்லக்கூடிய இடம் வந்து பானா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் நிச்சயம் காவல் தெய்வம் மூலமாக தான் உங்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி பண்ண முடியும். ஆச்சுங்களா? இலுப்பை அடி கருப்பர் சொல்லக்கூடிய கருப்பர் இருக்கார். அந்த இலுப்பை அடி கருப்பருக்கு இந்த ராகு கேது தோஷங்கள், பொதுவாக தோஷங்கள் இருந்து எடுத்துட்டாவே வந்து ராகு கேது தோஷம் தான் சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக இந்த கேது தோஷம் இருந்தால் அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நிச்சயம் இருக்கும். அதேமாதிரி நான் சொல்லக்கூடிய யோக பலன் இருக்குமானா நிச்சயம் இருக்கும். அதுங்களா? யோகத்தை தக்க வைக்கிறதுக்கும் தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கும் இலுப்பையடி கருப்பர் சொல்லக்கூடிய கருப்பர் இருக்கார். அந்த கூகுளை சர்ச் பண்ணிங்கனாவே சில இடத்துல வந்து காட்டுவாங்க. ஆச்சுங்களா? அப்படி இல்லைனால் இந்த பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி கீழே வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பர் மூலமாக என்னை கான்டாக்ட் பண்ணாவே அந்த ஸ்தலம் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு விரிவாக்கத்தோடு கொடுப்பேன். ஆச்சுங்களா? அந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை வளரட்டும் மலரட்டும் சொல்லி விடைபெற விடைபெறுவது உங்களுடைய ஜோதிடர் ராஜேஷ்குமார். நன்றி. மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.